காலை உணவு உடலின் அஸ்திவாரம். இந்த பேஸ் மட்டும் சரியா இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? ஸோ கட்டணம் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவோம் பாருங்க. அது போல தான் காலை உணவு மிக பலமாக நம்ம உணவு உட்கொள்ள வேண்டும். இன்னைக்கு 60-70% காலை உணவுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லைங்க. அதனால தான் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க முன்னோர்கள், காலை உணவு அரசனை போல சாப்பிடணும், மதிய உணவு அமைச்சர் போல சாப்பிடணும், இரவு உணவு பிச்சைக்காரனா இருக்கணும்னு. மூணுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? காலை உணவு நம்ம ஆரம்பிக்கும் போது நல்ல திடகாத்திரம் நல்ல உணவு ஹார்டாக சாப்பிடும்போது நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்தாப்புல அந்த உணவுகள் ஜீரணமாகிடும். அதே மாதிரி மதியம் வந்து போக போக குறைஞ்சி இரவு தூங்குறதுக்கு உணவே வேண்டாம். ஆனால் தான் பிற உயிரினங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த மாலை நேரம் சூரியன் மறையறதுக்குள்ள தன் தேவை எல்லா உயிரினங்களையும் நிறுத்தி விடுகிறது. ஆனால் மனிதன் மட்டும் பாருங்களேன், நேரங்காலமே இல்லாத அளவுக்கு நம் உடலுக்கு இரவு தூங்குவதற்கும் ஓய்வுக்கு மட்டும்தான் இரவு படைக்கப்பட்டிருக்குன்னா அதை சரியாக நம்ம செய்கிறோமானா இல்லை. ஸோ காலை உணவை நீங்கள் எந்த அளவுக்கு பலமாக கொடுக்குறீங்களோ அது வரும் தலைமுறையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும், உங்களையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும்.